எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ நம் முதல் வீடியோ நான் வந்து திருக்கல்யாண விருந்து போட்டிருந்தேன். meenakshi thirukalyanam விருந்துன்னு சொல்லிட்டு. அதில் வந்து சாப்பாட்டுக்கு, அதாவது விருந்துக்கு, விருந்து சமையலுக்கு அரிசி பருப்பு எல்லாம் தேவைப்படுறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாரும் வந்து அங்கே நிர்வாகிகளையும் ஃபோன் பண்ணி அவாள்கிட்டையும் கொடுத்துருக்காங்க. சில பேர்லாம் நமக்கும் அனுப்பிச்சிருக்கான். எல்லாத்தையும் நம்ம பொருள் வாங்கின்னு போய் எல்லாத்தையும் நம்ம அங்கே ஸ்கூலில் சேர்த்தாச்சு. கிட்டத்தட்ட நெருக்கி எப்படியும் ஒரு ஒரு லட்ச ரூபா ஆயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக வந்து இது இதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. அவங்கவுங்க யார் யார் கொடுத்தாங்களோ அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ரசீது எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் உங்களுக்கு நான் அனுப்ப போகிறேன். ஒரு பாட்டு உண்டு அந்த நாளில் பார்த்தீங்கன்னா, தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநலத்தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படன் பிடித்தால் சுயநலம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து செய்யறதை நம்மளும் செஞ்சுருக்கோம் தனிப்பட்ட முறையில், மிச்ச பேர்ட்ட கலெக்ட் பண்ணியும் செஞ்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து வீடியோ எடுத்து அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பிரஸ்தாபிக்கலை. ரோஹிணி இட்லியில் கூட ஒருத்தர் நமக்கு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் என்னன்னு தெரில, அவங்களே டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் என்னென்னா, இந்த தான தர்மங்கிறது ரொம்ப முக்கியம். இதை வந்து மகாபாரதத்தில் கர்ணனை வச்சு சொல்லு. கர்ணன் எப்பேற்பட்ட கொடையாளிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அவன் சொர்க்கத்துக்கு போக விட்டு அவனுக்கு சொர்க்கத்தில் எல்லா விதமான சுகபோகங்களும் கிடச்சிதான். ஆனால் பசி மட்டும் பசிச்சுட்டே இருந்துதான். அப்போது எனக்கு பசிச்சுட்டே இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த விரல் இருக்குல்லையா, ஆள்காட்டு விரல், இதை வாயில் வச்சுக்கோ பசி நின்றுடும்னாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, அவன் எல்லா விதமான தானங்களும் பண்ணியிருந்தானா, நான் அன்னதானம் மட்டும் பண்ணலையாம். அதை ஒரு தடவை யாரோ வந்தபோது ஒருத்தர் வந்து கேட்டாராம், ரொம்ப பசிக்கிறது, எங்கே சாப்பாடு போடுறாங்கன்னொன்னே, அதோ அங்கே அன்னதானம் பண்ணுறாங்கன்னு இந்த விரலால் இப்படி காட்டினானாம். அதனால் இந்த விரல் மட்டும் புண்ணியம் பண்ணியிருந்துதான், அதனால் இதை வச்ச உடனே பசி நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு இது பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி அன்னதானம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. அதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செஞ்சுருக்கீங்க, ரொம்ப நன்றி.
இதுலேருந்து மழை மதுரையில் கொட்டிகிட்டே தான் இருக்குது. கடவுள் நான் இருக்கேன் அப்படிங்கிறத மழை ரூபத்தில் தான் நமக்கு காமிச்சு கொடுக்குறார். திக்கு விஜயம் இன்றைக்கி திக்கு விஜயம் கிளம்பி நேராக அங்கே காஞ்சனமாலா கோவில்னுட்டு இருக்குது. அதாவது நந்தி இருக்கும், நந்திக்கு பின்னாடி எழுகடல் வீதி, அதில் மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலாவுக்கும் கோவில் இருக்குது. அதுதான் வந்து மீனாட்சியோடைய அம்மா அப்பா. அங்கே வந்து அவங்கள்ட்ட சேவிச்சு சொக்கநாதரும் மீனாட்சியும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் இன்றைக்கி ஊர்வலம் கிளம்பும். ஊர்வலம் கிளம்பி ராத்திரி திக்கு விஜயம் அங்கே அம்பு போடுறதுக்கு எப்படியும் பத்தரை மணி பதினோரு மணி ஆகிடும் அம்பு போடுறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி இங்கே ரொம்ப விமர்சையாக நடக்கும். அது பொன் குழந்தைகள் வச்சுட்டு இருக்கிறவங்களாம் சாதாரண நாட்களில் கூட போய் காஞ்சனமாலாவுக்கும் மலையத்வஜ பாண்டியனுக்கும் மாலை வாங்கி போட்டு எங்களுக்கு நல்ல எங்கள் பொண்களுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், எங்களுக்கு நல்ல மருமகன் கிடைக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அங்கே போய் விளக்கேற்றி வச்சு பிரார்த்தனையெல்லாம் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கும். இதில் என்னென்னா, அந்த நாளைக்கு காலம்புற எட்டு முப்பத்தி அஞ்சுலேருந்து எட்டு ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் இன்னைக்கு திக்கு விஜயம். அதாவது நேற்றுக்கு பட்டாபிஷேகம் ஆகி இன்னைக்கு திக்கு விஜயம் வருவா. திக்கு விஜயம் வந்து அதில் வந்து சிவனோட சண்டை போடுற மாதிரியும் அதில் மூணு ஸ்தனம் இருக்குமா. அதில் அந்த மூணாவது ஸ்தனம் எப்போ மறையிறதோ, யாரை பார்க்கும்போது மறையிறதோ அவர் தான் வந்து உன் பொண்ணோட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து திக்கு விஜயத்தில் அம்பு போடும்போது அது மறைஞ்சிடுற மாதிரியும், அப்போ வந்து சிவனை சொக்கநாதர் பார்க்கும்போது அவர் தான் மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஐதீகம் அப்படிலாம் கதை நடக்கும். அதனால இன்னைக்கு மாப்பிள்ளை அழைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாளைக்கு திருக்கல்யாணம். அதனால இன்னைக்கு இன்னைக்கு ராத்திரி வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கின்னு போயிடுவாங்க. ஆசீர்வாதம் வாங்கின்னு போயிட்டு அதுக்கப்புறமா திக்கு விஜயம் நடக்கும். எல்லாம் முடிஞ்சிட்டு நாளைக்கு காலங்காத்தாலேயே வந்து சித்திரை வீதியை சுற்றி வருவாங்க. நாலு சித்திரை வீதியை சுற்றி வருவாங்க. அப்போ நம்ம ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு அங்கே இருந்தால் தான் அதை பார்க்க முடியும். கிழக்கு வாசல்லேருந்து கிளம்பி தெற்கு மேற்கு வடக்கு சுற்றி திருப்பியும் கிழக்கு வாசலில் வந்து உள்ளே போயிடுவாங்க. கல்யாணத்துக்கு உள்ளுக்குள்ளே போயிடுவாங்க கோயிலுக்குள்ளே. அதுக்குள்ளே அந்த சுற்று பிராகாரத்தில் நம்ம சேவிச்சுட்டு அவங்களுக்கு பூவோ குங்குமமோ இந்த மாங்கல்ய சரடுகள் அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யலாம். இதில் என்னன்னாக்கா இந்த விருந்து போ போடுறாங்க இல்லையா, நம்ம இப்பெல்லாம் பணம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது குண்டோதரன் விருந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எழுதியிருக்காங்க. என்ன குண்டோதரன் விருந்து அப்படின்னா, மீனாட்சி திருக்கல்யாணத்தும் போது என்ன ஆகுது, நிறைய சமைச்சு வச்சிருக்காங்க. சொக்கநாதர் என்ன பண்றாருன்னா, அந்த சாப்பாடு அள்ள அள்ள வத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காரு. அதனால லட்ச லட்சமா வந்து சாப்பிட்டாலும் இந்த சாப்பாடு வந்து குறையவே இல்லை, அப்படியே இருந்துட்டு இருக்கு. அப்போ மீனாட்சி குடும்பத்துல எல்லாரும் சொல்றாங்க, என்ன நம்ம சமைச்சு வச்ச சாப்பாடு, அந்த சமயக்காரங்கெல்லாம் சொல்றாங்க, சமைச்சு வச்ச சாப்பாடு அப்படியே இருக்கு, சரியாகவே மாட்டேங்கிறது அப்படின்னு ஒண்ணு. அதை வந்து மீனாட்சி வந்து சொக்கநாதர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டாங்க, எங்க வீட்டாட்கள்லாம் சாப்பிட்டு இன்னும் கூட இந்த சாப்பாடு குறையாமையே இருக்கு, அதனால நீங்க இந்த சாப்பாட்டுக்கு யாராவது ஆளுகளை ஏற்பாடு பண்ணுங்க, உங்க வீட்டு ஆளுகள்லாம் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மீனாட்சிக்கு லேசா ஒரு கர்வம் வந்துட்டான், நம்ம அவ்வளோ சமைச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு, அது சொக்கருடைய அனுகிரகம்ன்றது அவங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லவும் சொக்கநாதர் என்ன பண்றாராம், சரின்னு எல்லாரையும் கூட்டு பூதகணங்களெல்லாம் கேட்குறாங்களா, சாப்பிட்டீங்களா, எல்லாரும் நாங்க சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிறாங்களாம். ஆஹ் கடோ இவர் கடோத்கஜன், அதாவது ம- மகாபாரதத்துல கடோத்கஜன், அதே மாதிரி இதுல வந்து குண்டோதரன். குண்டோதரனை கேட்குறான், நீ சாப்பிட்டியா பண்ணா, இல்லை கல்யாண வேலையா பிஸியா இருந்தேன் நான் சாப்பிடல அப்படின்னாராம். போய் சாப்பிட்டு வா, சாப்பிடாம என்ன வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இவனுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னாராம். என்னது ஒரே ஒரு ஆளை அனுப்புறீங்க, உங்க வீட்டுல ஆட்களே இல்லையா என்ன, வேற அனுப்புங்க, இல்லை நீ முதல்ல இவங்க ஒரு ஆளுக்கு சாப்பாட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாராம். அவர் போறாராம், அங்க சமைச்சு வச்சிருக்க அத்தனை சாப்பாட்டையும் சாப்பிட்டுறாராம்.
அதை தவிர அங்கே இருக்கிற இந்த மளிகை சாமான் அது இது எல்லாத்தையும் சாப்பிட்றாரு. அப்போ கூட ஒரு பசி அடங்கலை. ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே பூரா சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. சாப்பிட்டு இன்னும் பசிக்கிறது பசிக்கிறதுன்னா அவங்களுக்கே என்ன பண்ணுறதுன்னே தெரியலையா. அப்புறம் திருப்பி மீனாட்சி அம்மன் வந்து சொக்கர்கிட்ட சொல்கிறாங்களாம், ஒரு பசி அடங்கலை, நான் வந்து தெரியாமல் இப்போ வந்து கர்வப்பட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க, இப்போ அவர் பசி அடங்கிறதுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னவும் அன்னபூரணியை குறித்து அன்னபூரணிகிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போது அன்னபூரணி தயிர் சாதம் கிண்ணத்தில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை கொடுக்கவும் பசி நின்று போச்சாம். அப்புறம் பயங்கரமாக தாகம் எடுத்துட்டான். மதுரையில் இருக்கிற குளம் குட்டை ஆறு எல்லா தண்ணியும் குடிச்சு முடிச்சு அதுக்கப்புறமா அந்த தாகம் அடங்கலையாம். எனக்கு தாகம் அடங்கலை அப்படின்னாராம் குண்டோதரன். அப்போதான் சிவன் சொன்னாராம், வை கை அப்படின்னு சொன்னாராம். இந்த இடத்துல கையை வைப்பா அப்படின்னு சொன்னாராம். அந்த இடத்துல ஒரு கை வைக்கும்போது தன்னுடைய ஜடாமுடியிலேருந்து அங்கே கங்கையை பிரவாகம் பிரவாகம் எடுத்துதான் ஜடாமுடியிலேருந்து கங்கையை விட்டாராம். அதை சாப்பிட்டதுக்கு பிறகுதான் தாகம் சமாதானமாச்சாம். அறுபத்தி நாலு திருவிளையாடல்ல ஏழாவது திருவிளையாடல் வந்து அன்னமிட்டதும் எட்டாவது தாகம் தீர்த்தது படலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டும் வருது. இந்த மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு போ இன்னைக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்கே அன்னதானம்லாம் நடந்துட்டு இருந்தது. பூஜை அஞ்சு மணிக்கு பூஜை நடந்தது. எல்லாரும் வந்து பூஜையெல்லாம் பூஜைக்கு நாங்கெல்லாம் போய் கலந்துட்டோம். பூஜை முடிஞ்சு எல்லாருக்கும் அங்கே அன்னதானம் போட்டு ஒரு சாப்பாடு நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப இதுவாக இருந்தது. நாளைக்கு வந்து காலம்புற விடிய காலம்புற நம்ம ஒரு அஞ்சு மணி அந்த சமயத்துக்கு அங்கே போயிட்டோம்னா மீனாட்சி சுற்றி வருவாங்க, சொக்கரும் மீனாட்சியும். அந்த சமயத்தில் நம்ம பூவு, மாலை, புடவை, குங்குமம் என்னவோ நம்ம திருமங்கல்ய சரடு எல்லாம் வாங்கி மீனாட்சிக்கு நம்ம சமர்ப்பிக்கலாம். சமர்ப்பிச்சுட்டு அப்புறம் அங்கே சுற்று பிரகாரத்தில் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. இதில் என்னன்னா இலவசமாக போகிறவங்க அப்படிங்கிறவங்க நாலு மணிக்கு உள்ளே அங்கே போயிடணும். இலவசமாக போகிறவங்க தெற்கு கோபுரத்து வழியாக உள்ளே போகணும், நாலரைக்குள்ளே போயிடணுமா. அதுக்கப்புறம்னாக்கா உங்களுக்கு அந்த ஃப்ரீ தர்ஷன் விட மாட்டாங்க போல இருக்கு. அதே மாதிரி இந்த இரநூறுவா டிக்கெட்டு, ஐநூறுரூவா டிக்கெட்டு, அந்த டிக்கெட் வாங்கி வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் வடக்கு கோபுரத்து வழியாக உள்ளே வரணும் அப்படின்னு இருக்காங்க. மீனாட்சி சக்கரமும் கிழக்கு கோபுரத்து வழியாக உள்ளே போயிடுவாங்க. அப்புறம் விஐபி தர்ஷன் மட்டும் மேற்கு கோபுரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பற்றி எனக்கு கரெக்டான டீட்டெயில்ஸ் இன்னும் தெரியல. இதுதான் நான் கேள்விப்பட்டேன். எதுக்கும் நீங்கள் வந்து எல்லாரும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. நாளைக்கு நீங்கள் எந்த வாசல் வழியாக உள்ளே போகணுங்கிறத இன்றைக்கே எல்லாரும் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டா அந்த மாதிரி நாளைக்கு கிளம்புற போனால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அங்கே இங்கே போய் அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க கதவை, உள்ளே போகிறது கஷ்டமாயிடும். அதனால் அந்த மாதிரி கேட்டுக்கோங்க. நாளைக்கு நல்லபடியாக meenakshi thirukalyanam அது முடிஞ்சோடனே எல்லாரும் சரடு கட்டிப்பாங்க. சில சப்ஸ்கிரைபர்லாம் நமக்கு சரடு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க, மஞ்சள் கயிறு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு இருக்காங்க. அதெல்லாமும் நம்ம நாளைக்கு கொடுத்துருவோம். இப்போ என்னன்னாக்கா காலம்புற மீனாட்சி சித்திரை வீதி சுற்றி உள்ளே போயாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் யாரையும் உள்ளே விட மாட்டாங்க, கதவை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் போகணும்னா சட்டுன்னே போயிடுங்க. செல்ஃபோனை கம்பல்சரியாக கொண்டு போகாதீங்க. செல்ஃபோன் உள்ளே அலௌடு கிடையாது. அதனால செல்ஃபோனை போய் வச்சுட்டு வந்துருங்க அப்படிம்பாங்க. அப்புறம் நீங்கள் அந்த வரிசையிலேருந்து வெளியில் வந்துட்டு போகிறதுக்குள்ளே கஷ்டமாயிடும். அதனால செல்ஃபோனை கொண்டு போகாதீங்க. இப்படியே நீங்கள் தெற்கு கோபுரத்து வழியாக உள்ளே வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்து தெற்கு கோபுரம் அந்த மாடர்ன் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குல்ல, தங்கமயில் ஜுவல்லரி, அது வழியாக நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் டக்குன்னு உள்ளே போய்க்கலாம். தெற்கு கோபுரம் தான் அது. அது வழியாக நீங்கள் எந்த கோபுரத்துக்கு வடக்க போகணுமா இல்லை கிழக்க போ வடக்க போகணுங்கிறதுக்கும் போய்க்கலாம் நீங்கள். அதனால அந்த மாதிரி கூட ஈஸியாக இருக்கும், அது உள்ளே போய்க்கோங்க நீங்கள். இப்போ கல்யாணத்துக்கு என்னென்னா திருப்பரங்குன்றத்துலேருந்து முருகனும் அங்கேருந்து தான் பவழக்கனிவாய் பெருமாளும் வருவாங்க. ஏன்னா நம்ம கள்ளழகர் வரத்துக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிடும். அதனால பவழக்கனிவாய் பெருமாள் தான் கல்யாணம் பண்ணி வைப்பார் மீனாட்சிக்கும் சொக்கருக்கும். அந்த நம்ம மீனாட்சி ஃபோட்டோலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, இந்த பக்கம் பெருமாள் நின்று தாரவாத்து கொடுக்குறாரு பாருங்க, அவர் திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற பவழக்கனிவாய் பெருமாள் தான். இப்போ அவங்க திருப்பரங்குன்றத்தில் கிளம்பியாச்சான். எல்லாரும் பார்த்தவங்க வந்து சொன்னாங்க பெருமாள் கிளம்பி வந்துன்னு இருக்காரு அப்படின்ட்டு. பெருமாளும் முருகனும் கிளம்பி ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. காலம்புறம் அவங்க வரத்துக்கு கூட கிட்டத்தட்ட ஆறு மணி ஆயிடும். இதுக்குள்ள மீனாட்சியும் சொக்கரும் ஆடி வீதி சுத்திட்டு அப்புறம் உள்ள போவாங்க. மதுரையில வந்து இந்த வீதி வந்து ரொம்ப அழகு. உள்ளுக்குள்ள உள் பிராகாரம் ஆடி வீதி, அடுத்த பிராகாரம் சித்திரை வீதி, அப்புறம் ஆவணி வீதி, அப்புறம் வந்து மாசி வீதி, இப்படி வீதிகள் இருக்கும். அது வீதி பற்றி நான் அதுக்கப்புறமா உங்களுக்கு எலாபரேட்டாக சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் meenakshi thirukalyanam நடக்கும். எல்லாரும் லைவ்ல டிவியில் வருது, எல்லாரும் இதை சேவிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு திருநாள் எங்கேயுமே நடக்காது. மீ இங்கே மதுரையில் வந்து இந்த மீனாட்சி திருநாளும் இந்த அழகர் திருநாளும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். மக்கள் வந்து அதை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. நீங்களாமும் அதை பார்த்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னம்மா வீடியோவை லேட்டாக போட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு வழி இல்லை எனக்கு, அதனால தான் நான் லேட்டாக போட்டிருக்கேன். அடுத்த வருஷம் எல்லாமே சட்டுன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு பார்க்குறேன்.